Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பார்க்க போகிறது ஒரு கேரளா ஸ்பெஷல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம், Kalathappam.
பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷல் Kalathappam தான். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து நல்லா ஒரு நாலு மணி நேரமாக ஊற போட்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இப்போ இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ இது கூடயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா லிக்யூடான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ஆட் பண்ணிடலாம். நான் அந்த இந்த அளவுக்கு தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்பையும் வந்து தண்ணியாக இல்லாமல், ஏன்னா நான் வந்து நம்ம வெள்ளைப்பாகும் வந்து இதில் கரைச்சி ஆட் பண்ணுவோம். இந்த அளவுக்கு இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து இது கரையிறதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து வெள்ளை பாகு வந்து செக் பண்ண தேவையில்லை, எந்த பதமும் நம்ம வந்து செக் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இது வந்து உருகுனா மட்டுமே போதும். இப்போ இதை வந்து அது வர வெயிட் பண்ணலாம். இது வந்து நல்லா கொதிச்சுட்டு எல்லா வெல்லமும் வந்து நல்லா உருகிட்டு இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது வந்து கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நம்ம வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே வந்து இதை வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லிக்யூடான கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கும். அப்படின்னா தான் அது வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக நமக்கு வந்து இந்த கலத்தப்பங்கிறது கிடைக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் இருக்கிற வந்து வெள்ளைப்பாகையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஒரு கேக்கு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம இப்போ வந்து குக்கரில் செய்ய போகிறது இல்லை, நம்ம வந்து இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூடயே நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கிங் சோடா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சோடா உப்புன்னு சொல்லுவாங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தேங்காவை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ வந்து நம்ம வறுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய அளவுக்கு இது வந்து வறுத்துக்கிடணும். இது கேரளா ரெசிபிங்கிறதுனால இது எல்லாமே நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ இது வந்து வெயிட் பண்ணலாம். அது வேறு இப்போ தேங்காய் துருவல் வந்து இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதை வந்து எடுத்து அப்படியே அந்த மாவு கூட வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ அதே எண்ணெயில் நான் வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து கேரளாவில் செய்யக்கூடிய ட்ரெடிஷ்னல் ரெசிபி. அதுங்க வந்து இதே மாதிரி தான் செய்வாங்க. அதனால் நானும் வந்து அதே மாதிரி உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு வெங்காயம் போடுறது பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா க்ரன்ச்சியாக பொன்னிறமாக ஆகக்கூடிய அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கிடணும். அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அந்த தேங்காய் துருவல் அந்த வெங்காயம்லாம் நம்ம வாயில் கடிப்படுறது ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து நல்லா ஆனியன் வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிட்டு இப்படி க்ரன்ச்சியாக இருக்கணும். இப்போ இந்த ஆயிலோடையே சேர்த்து இந்த எண்ணெயோடு சேர்த்து அந்த மாவில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ வந்து ஆப்பம் சுடக்கூடிய அந்த பேன் தான் நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நான் வந்து Kalathappam வந்து ரெடி பண்ண போகிறேன். நார்மலாக வந்து குக்கரில் செய்வாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் செய்யாமல் இந்த மாதிரி செய்தேன். இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ இதில் வந்து ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா நல்லா ஒட்டாமல் நமக்கு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாவை வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இதில் வந்து தேங்காய் துருவலும் நம்ம ஆனியனும் வறுத்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இதை இப்படி வந்து ஒரு கரண்டி எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. இது வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும், இருந்தாலுமே நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு விடுங்க. இது வந்து தடவியெல்லாம் விடக்கூடாது. இப்போ இதை வந்து அப்படி மேலே வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேலே வந்து கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வந்து அப்படியே வந்து திருப்பி விட்டுடலாம். இது வந்து நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் தான் இருக்கும். திருப்பி விடுறதுக்கு நல்லா வசதியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த சைடு திருப்பி விட்டுட்டு இந்த சைடு திருப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு செகண்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃபைனாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். கேரளா ஸ்பெஷல் Kalathappam. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Ramu's Samayalukku ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.